எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் சாந்திதாமம் காலியாகிறதா? சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது கிரீஸ் என்ற நாட்டில் குழந்தைகள் பிறப்பு வந்து குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால ஒரு ஐநூறு ஸ்கூல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது அங்கே மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக இருக்க பல நாடுகள் இது மாதிரி தான் நடக்குது. சவுத் கொரியா, ஜ ஜப்பான், இங்கே இருக்கிற இதெல்லாம் ஜனத்தொகையெல்லாம் குறைஞ்சின்னு வருது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். உடனே இந்த கேள்வி வருது, நமக்குள்ளே தோன்றுறது, ஒரு ராஜயோகியா நமக்கு என்ன தோணுதுன்னா, சாந்தி தாமத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இறங்கி வந்துட்டாங்களா, இப்போ சாந்திதாமம் காலி ஆகிட்டு இருக்கா? இப்போ சாந்திதாமம் காலி ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமேல் வர்றதுக்கு ஆளே இல்லை அப்படின்னா என்ன ஆகிடும்? கூடிய சீக்கிரத்தில் விநாசம் ஆகிடும். உடனே பரமாத்மா வந்து எல்லாரையும் கொசு கூட்டம் மாதிரி கூட்டிகிட்டு போயிடுவார். பரமாத்மா என்ன சொல்றாரு, அங்கே இருக்கிற எல்லாருமே இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் judgementday நடக்கும் அப்படின்றார். அப்போது எண்ணிக்கை அங்கேருந்து இறங்கி வர்றது குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னா என்னது, சாந்திதாமம் காலி ஆகிட்டே வருதுன்னு அர்த்தம். இது எப்படி நம்ம ப்ரூவ் பண்ணுறது? நமக்கு எப்பவுமே சயின்டிஃபிக் டேட்டாவோட வந்தால் தானே சரியாகும். இதனால ஆர்வத்தின் மிகுதினால நான் ஒரு சின்ன லெவலில் ரிசர்ச் பண்ணேன். இப்போ நம்ம முன்னாடி நம்ம கூகுளில் கேட்டுட்டு இருந்தோம், இப்போ சாட் ஜிபிடியே கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா அது நல்லா இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுனால ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன், பார்த்து பார்த்து தான் சொல்லணும், இருந்தாலும் சுவாரஸ்யமாக இருக்கும் பாருங்கள். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ரெண்டு வருஷத்துக்கு டேட்டா எடுத்துக்கிறோம். அஞ்சு வருஷத்துக்குள்ளே இருக்கிற டேட்டா எடுப்போம். அன்னைக்கு இன்னைக்கு கம்பேர் பண்ணி பார்த்து ஜனத்தொகை குறையுதா அப்படின்றத நம்ம செக் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபது அப்போ வந்து birthrate எப்படி இருந்ததுன்னா, ஒரு நாளுக்கு நான் சொல்கிறேன், மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுபத்தெட்டு பேர் பிறந்தாங்களாம். இது வந்து ஒரு ரிப்போர்ட். மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி சாரி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர் பிறந்திருக்காங்க ஒரு நாளுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கணக்கில் என்ன சொல்லுதுன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு. ஓகேவா? அப்போ இதுலேருந்து என்ன புரியுது? வருஷங்கள் கூட கூட மக்கள் ஜனத்தொகை இங்கே ஜாஸ்தி. ஓகே, அதனால ஜனத்தொகை கூடுற மாதிரி தானே இருக்கணும் பர்த்து. ஆனால் ஆக்சுவலாக குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்துல இருந்து மூணு லட்சத்துலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரமா குறைஞ்சிருக்கு அஞ்சு வருஷத்துல. எது பர்த்து? சிம்பிள் கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு முப்பதாயிரம்ன்ற பேர்ல குறைஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன, சாந்தி தாமத்திலேருந்து வர்றவங்க குறைஞ்சினே வராங்கன்னு அர்த்தம். ஒரு நாளுக்கு வர்றவங்க கணக்கு குறைஞ்சினே வராங்க. இனி ஒரு டீட்டெயில் பார்ப்போம். இறப்பு ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் இறக்குறாங்க ஒரு நாளுக்கு. நான் பொதுவாக வீடியோவில் சொல்லும்போது ஒரு மில்லியன் பேர் ஒரு நாளில் சாவுறாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மில்லியன்றது பத்து லட்சம் பேர். ஆக்சுவலாக பத்து லட்சம் பேர் ஒரு நாள் சாவுறது கிடையாது. சாவுறது வந்து ரெண்டாயிரத்தி இருபது கணக்கில் ஒரு நாளுக்கு ஒன்றரை லட்சம் பேர் சாவுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறக்குறவங்க வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படின்னா என்ன? மக்கள் இறக்குறது வந்து கூடியிருக்கு. ஒன்றரை லட்சத்துலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு, கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு மேலே மக்கள் இறக்குறாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கு எடுத்தா பர்த்து குறைஞ்சிருக்கு, death டு கூடியிருக்கு. புரியுதா? இந்த கால்குலேஷன் புரியுதா உங்களுக்கு? அடுத்தது நமக்கு என்ன தெரியணும்? சாந்திதாமம் காலி ஆகுதா காலி ஆகலையா? நம்மளோட ஒரு ராஜயோகியா நம்ம பார்த்துக்க வேண்டிய விஷயம் அதுதான். நம்மளோட ஆர்வ கோளாறுல அதுதான் நம்ம பார்க்க விரும்புகிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுப்போம். என்னது ரெண்டாயிரத்தி இருபது கணக்குப்படி பிறந்தவங்க எவ்வளோ? மூணு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுபத்தி எட்டு அப்படின்னு சொன்னோம். அன்னைக்கு இறந்தவங்களோட கணக்கு வந்து ஒன்றரை லட்சம் பேருன்னு சொன்னோம். அப்படின்னா இதோட டிஃப்ரென்ஸ் தான் சாந்தி தாமத்திலிருந்து வர முடியும், கரெக்டா? அந்த டிஃப்ரென்ஸ் என்னன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு. அப்போ பிறப்பு இறப்பெல்லாம் இங்க இங்க நடக்கும். பரமாத்மா என்ன சொல்லியிருக்காரு ராஜயோகத்துல? நீங்க அங்கேருந்து வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் யாரெல்லாம் சாந்தி சத்தியுகத்துக்கு வந்து லேண்ட் ஆகிறாங்களோ சத்தியுகம், திரேதா, துவாபர, கலியுகம் முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வீட்டுக்கு போவாங்க. யாரெல்லாம் திரேதாவில் வராங்களோ திரேதா, துவாபர, கலியுகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவாங்க ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு. துவாபரகத்துக்கு வந்து துவாபரம் நடிப்பாங்க, கலியுகம் நடிப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. கலியுகத்தில் வரோம், கலியுகத்தில் இருக்க வேண்டிய பிரிவுகள் எடுப்பாங்க, ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வீட்டுக்கு போவாங்க. ஸோ யாரும் இடையில போக முடியாது. அப்போ நம்ம இந்த டிஃப்ரென்ஸ் கிளியராக தெரியுது. பிறக்கிறாங்க இவ்வளோ பேர், இறக்குறாங்க இவ்வளோ பேர். இப்போ டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் காட்டுது. அப்படின்னா என்ன? இந்த ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஒரு நாளுக்குன்ற பேரில் சாந்தி தாமத்திலிருந்து வராங்க பூமிக்கு நடிக்கிறதுக்காக. ஓகே, இதே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுப்போம், அப்புறம் நம்ம கம்பேரிஷன் பண்ணுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பிறப்பு ரேட் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு, ஏற்கனவே நம்ம பேசினது தான். death என்னன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு. இதோட டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு. ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பேர் சாந்திதாமத்திலிருந்து வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணக்கில் டெய்லி வராங்க. திரும்பி சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படின்னா ஒரு நாளுக்கு சாந்திதாமத்திலிருந்து வர்றவங்க எவ்வளோன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு. இன்னைக்கு நிலவரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரத்தில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு. அமௌண்ட் குறைஞ்சிருக்குது பார்த்தீங்களா? புரியுதுங்களா? இந்த கால்குலேஷன் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாலாம் நம்மளால எடுக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பர்த்து death ரெண்டுமே வந்து மக்கள் போய் சொல்லணும், எங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு சொல்லணும். ஹாஸ்பிட்டலில் பிறந்தா கவர்மெண்ட்டுக்கு ரெக்கார்டு வந்துடும். எல்லாருக்கும் வீட்டிலேயே குழந்தை பிறந்துன்னு வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் பொதுவாக குழந்தை பிறக்கிறது கிடையாது. இப்போ இருக்கிற சினாரியோலாம் ஹாஸ்பிட்டலில் தான் பிறக்கிறாங்க. வீட்டில் பிறந்தா இது ரிப்போர்ட் பண்ணால் தான் அங்கே கணக்கு வரும். அதே மாதிரி death, வீட்டில் இறக்குறாங்க நிறைய பேர், அதை இவங்க ரிப்போர்ட் பண்ணி death சர்டிஃபிகேட் வாங்கினா தான் அது வந்து கணக்கில் ஏறும். இல்லைன்னா இறந்துருப்பாரு, death சர்டிஃபிகேட் வாங்கலைன்னா கணக்கு வழக்கிலே வராது.
Okay, that's different game. இப்போ உலகம் ஃபுல்லாக இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும், அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கீ இன் பண்ணியிருக்கணும், மொத்தமாக டேட்டா கிடச்சிருக்கணும். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு இதில் வந்து ஒரு மைனர் டீவியேஷன் இருக்கலாம், அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் இது ரொம்ப கிளியராக சொல்லுது, சாந்தி தாமத்திலிருந்து வர்றவங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வருது. ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் கணக்கில் வந்துட்டு இருந்தவங்க, ஒரு நாளுக்குன்ற கணக்கில் வந்துட்டு இருந்தவங்க இப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம்ன்ற கணக்கில் வராங்க. அப்போ இது போக போக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறப்பு இறப்பு சேம் ஆகிடும். அப்படின்னா என்ன, இங்கே இறக்குறவன் தான் இங்கே பிறக்கிறான், அந்த மாதிரி ஆகிடும். அப்படின்னா என்ன, சாந்தி தாமத்திலிருந்து வர வேண்டிய ஆள் இருக்காது அப்படின்னு ஆகிடும். இதை நோக்கி தான் இந்த ட்ராமா போயிட்டு இருக்கு. இன்னைக்கும் ஒரு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரம் பேர் பிறக்கிறதுனால தான் நிறைய பேருக்கு வந்து இந்த சீரியஸ்னஸே வரல. அப்படின்னா என்ன, ஆ மக்கள் இன்னைக்கு பிறந்துதான் இருக்காங்க, வந்து ராஜயோகம் என்ன சொல்லுது, எல்லாம் முடிஞ்சிரும்னு சொல்றாங்க, முப்பத்தாறுக்குள்ள முடிஞ்சிரும்ன்றாங்க, இது எப்படி நம்புறது? இந்த கேள்வியெல்லாம் மக்களுக்கு அதிகமாக வந்துட்டே இருக்கு. இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்றதை நீங்களும் நானும் கவனிக்கலையே பார்த்தீங்களா. ரொம்ப சா நீங்கள் போய் டேட்டா எடுத்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரமா இருந்தது, இப்போ ஒரு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரமா இருக்கு. அப்படின்னா இங்கே எண்பத்தொம்பதாயிரம், ஒரு லட்சத்தி தொள்ளாயிரம், நைன்டி தௌசண்ட் வச்சுக்கோங்களேன். இங்கே ஒரு பத்தாயிரம், அங்கே ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம், நாற்பதாயிரம், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் பர் டே குறைஞ்சிருக்காங்க ரஃப்லி கால்குலேஷன்ல. சாந்தி தாமத்தில் வந்து வர்றவங்க ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் பார்க்கும்போது ஒரு நாளுக்கு ஐம்பதாயிரம்ன்ற பேர்ல குறைஞ்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு மாற்றம் இருக்கு பாருங்க. ஓகேவா? ஸோ இது எங்க போயிட்டு இருக்கு? ஸ்லோவா சாந்தி தாமத்தில் வர்றவங்க எண்ணிக்கை குறைஞ்சினே போகும். அப்போ கரெக்டா? அப்போ ஜட்ஜ்மெண்ட் டைம்ல பரமாத்மா வரும்போது சாந்திதாமம் வெ வெறிச்சோடி கிடக்கும். அங்கே இருக்க எல்லா ஆத்மாக்களும் பூமிக்கு வந்திருப்பாங்க. அப்பதான் ஜட்ஜ்மெண்ட் டேவே நடக்கும். அதை நோக்கி டிராமா பயணிக்குதுன்றதாவது நமக்கு புரிஞ்சா சந்தோஷம். நம்ம ராஜயோகிகள்ல ரெண்டு டைப் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஏற்கனவே ராஜயோக நாலேஜ் எடுத்துட்டாங்க, இது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியும் கலியுக வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்காங்க. judgementday டைம் பக்கத்தில் ஓடி வந்துருவாங்க. இது ஒரு டைப்பு. இனி ஒரு டைப் வந்து கற்றுக்கிட்ட நாள்லேருந்து சிஸ்டம்லேயே இருக்கிறாங்க. இந்த ஓடி போன கூட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்போ தெரியுமா திரும்பி வரும்? இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லாம் அவங்க கண்ணு முன்னாடி படும்போது, ஆஹா பாபா சொன்ன மாதிரியே நடக்குதுடா, சொன்ன மாதிரி birthrate குறையுது, death ரேட்டு கூடுது, சாந்திதாமத்தில் வரக்கூடிய எண்ணிக்கை குறையுது, விநாசத்துக்கு களி முத்திச்சு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் போது சிவனே கதின்னு வந்துருவாங்க. அப்புறம் மன்மன் அபவ தான், தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்து ஆத்மா பாவத்தை எரிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ இருக்கிற கொஞ்ச காலகட்டத்தில் எவ்வளோ எரிக்க முடியுமோ அவ்வளோ எரிப்பாங்க, அவ்வளோதான். அதான் அவங்களால முடியவும் செய்யும். அப்புறம் வருத்தப்படுவாங்க, ஐயோ நான் ஒழுங்காக பண்ணியிருக்கலாமே, அப்படி சொன்னாங்களே, அப்போ நான் ஒழுங்காக கேட்கலையே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். ஸோ இது வந்து ஒரு ஐ ஓப்பனர்.
யாருக்கு? ஒரு ஒரு ராஜயோகிக்கும். நமக்கு இதே தான் வேலை, ரிசர்ச் பண்ணுறதே தான் வேலை. நீங்களும் கூகுள் பண்ணி பாருங்களேன் இதில் சொல்கிற விஷயங்களெல்லாம். ஓகேவா? நான் கூகுள் பண்ணல, சாட் ஜிபிடியில் கேட்டேன். ஓகேவா? ஸோ நான் உள்வாங்கினதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் சுவாரஸ்யமாக சில ரிசர்ச்லாம் பண்ணியிருப்பீங்க உங்கள் எண்ட்லேருந்து. அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா, நம்ம பார்க்காத ஆங்கிளில் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வம் இருக்குது, நிறைய பேருக்கும் ஆர்வம் இருக்குது. எல்லாரும் அந்த கமெண்ட் செக்ஷனில் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. கமெண்ட் செக்ஷன்லேயும் ரொம்ப சுவாரஸ்யமாக ஆத்மாக்கள் அவங்க கமெண்ட்ஸ் போடுறாங்க, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.